ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய காலை மலர் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ காலை மலர்ல ரெண்டு பகுதியை பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பத்ரிஜி மெசேஜஸ், அதுக்கப்புறமா தினம் ஒரு திருமந்திரம். So Patriji messages, Patriji daily messages அப்படின்ற புத்தகம் 4 பகுதியாக இருக்கு. நம்ம ரெண்டாவது பகுதியில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான மெசேஜ் இன்னைக்கு என்னன்னா, நம்ம ரெண்டு மெசேஜை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 2 நாளைக்கான மெசேஜ் இன்னைக்கே பார்க்க போகிறோம். ஓகே, கைலாசபுரி கடத்தால இருந்து எழுதியிருக்காங்க. 29th December 2016. நேற்று நம்ம கண்டினியூ பண்ணோம். நேற்றே பார்த்தோம்ல, சத்தியம் சிவம் சுந்தரம். சத்தியம்னா என்ன, சிவம்னா என்ன, சுந்தரம்னா என்ன அப்படின்னு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பத்ரிஜி. இப்போ வந்து அதுல ரெண்டாவது part. The source of the physical body is the soul. The body is the creation of the soul. When we want another about of soul's growth, we take one more physical body. Every time we who are native to the soul's world take birth in this 3D plane called Bhuloka and begin another lifetime. Every lifetime is another test we take in order to strengthen our truth fibers. Soul is Satyam, truth. Body is not untruth, but it is also not truth. Body is a vehicle we need if we want to arrive in the 3D Bhuloka. When we live in a physical body as a soul, then we begin to live in truth, in Satyam. If we identify ourselves as physical bodies only, then we cannot live in Shivam. We cannot live in wellness, well-being. We will live in illness, confusion, meaninglessness. Realizing the truth of the soul, we live in a Shivam. Once we reach the Shivam stage, our next goal to become Sundaram, beauties. S. Patri. So இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். பௌத்திக உடலின் மூலாதாரம் ஆன்மா. உடல் என்பது ஆன்மாவின் படைப்பு. ஆன்மாவின் வளர்ச்சியின் மற்றொரு போட்டியை நாம் விரும்பும் போது நாம் இன்னும் ஒரு பௌத்திக உடலை எடுத்துக்கொள்கிறோம். ஆன்ம உலகங்களை பூர்வீகமாக கொண்ட நாம் ஒவ்வொரு முறையும் பூலோகம் என்று அழைக்கப்படும் இந்த 3D தளத்தில் பிறந்து மற்றொரு வாழ்க்கையை தொடங்குகிறோம். ஒவ்வொரு வாழ்நாளும் நமது உண்மை இழைகளை வலுப்படுத்த நாம் எடுக்கும் மற்றொரு சோதனை. ஆன்மா என்பது சத்தியம், உண்மை. உடல் என்பது பொய் அல்ல, ஆனால் அது உண்மை அல்ல.
3D பூலோகத்தை அடைய விரும்பினால் உடல் நமக்கு தேவையான ஒரு வாகனம். நாம் பௌதீக உடலில் ஒரு ஆன்மாவாக வாழும் பொழுது சத்தியத்தில் வாழ தொடங்குகிறோம். நாம் நம்மை பௌத்திக உடலாக மட்டுமே அடையாளம் கண்டால் சிவத்தில் வாழ முடியாது. பிறகு நாம் ஆரோக்கியத்தில் நல்வாழ்வில் வாழ முடியாது. பிறகு நாம் நோய் குழப்பத்தில் அர்த்தமற்ற தன்மையில் வாழுகிறோம். ஆன்மாவின் உண்மையை உணர்ந்து நாம் சிவத்தில் வாழ்கிறோம். சிவம் நிலையை அடைந்ததும் நமது அடுத்த இலக்கு சுந்தரம், அழகுகள் ஆகும். எஸ் பத்ரி. ஸோ இதோட தொடர்ச்சி டிசம்பர் 30 இன்னைக்கு பார்த்துடலாம். Truth is a base. Truth is a base of the life. Truth is a base of well-being. Truth is a base of health. Truth is a base of oneness. Truth is a base of togetherness. Truth is the first step. If truth is the cause, if Satyam is the cause, then Shivam will become the effect. No cause, no effect. Everything is cause and effect phenomenon. Shivam is the natural state of being for a person live in truth. In Satya, one person is enjoying peace, bliss, happiness and oneness and health. Then he is said to be in Shivam. Yes, Patriji. இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். சத்தியம்தான் அடிப்படை. சத்தியம்தான் வாழ்வின் அடிப்படை. சத்தியம்தான் நல்வாழ்வின் அடிப்படை. சத்தியம்தான் ஆரோக்கியத்தின் அடிப்படை. சத்தியம்தான் ஒருமைப்பாட்டின் அடிப்படை. சத்தியம்தான் ஒருமையின் அடிப்படை. சத்தியம்தான் முதல் படி. உண்மை ஒரு காரணம் என்றால், சத்தியம் ஒரு காரணியாக இருந்தால், அப்போது சிவம் என்பது அதன் விளைவாக மாறுகிறது. காரணம் இல்லையேல் விளைவு இல்லை. அனைத்தும் காரணம் மற்றும் விளைவு என்னும் தத்துவத்தின் தத்துவமே. சத்தியத்தில் வாழும் ஒரு நபரின் இயல்பான நிலையே சிவம் ஆகும். ஒரு நபர் அமைதி, பேரின்பம், மகிழ்ச்சி, ஒருமைப்பாடு மற்றும் ஆரோக்கியத்தை அனுபவிக்க தொடங்கினால் அவர் சிவத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ எஸ் பத்ரி, நம்ம இதை வந்து கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு ரெண்டு மெசேஜ். ஸோ இந்த பௌத்திக உடல், நம்ம வந்து பௌத்திக உடலோட மூலாதாரமே ஆன்மா தான். ஆன்மா தான் இந்த உடலை உருவாக்கி இருக்கு. அப்போ நம்ம இன்னொரு படி மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னா இந்த உடலை எடுத்துக்கிட்டு இன்னும் வேறொரு உடலை எடுத்துக்கிட்டு இந்த பூலத்துக்கு வருவோம். இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எனக்கு வந்து இன்னொரு சேலஞ்ச் வேணும், நான் இன்னொரு படி ஏறணும் அப்படின்னா இன்னொரு உடல் எடுத்துக்கிட்டு நம்ம வருவோம். ஆன்மீக உலகத்தை பூர்வீகமாக கொண்ட நாம அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பூலோகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. இங்க இருக்கிற யாருக்கும், மனிதர்களா வந்திருக்க யாருக்குமே சொந்தமானது கிடையாது. நம்ம எல்லாரும் வேறு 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 உலகங்கள்ல இருந்து வந்தவங்க.
இல்ல ஆன்ம உலகத்தை பூர்வீகமா கொண்டவங்க. நமக்கு இது சொந்தம் கிடையாது. நம்ம இங்க வந்து கத்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். இது ஸ்கூலு. இங்க நம்ம என்ன பண்றோம்? இது என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, என்னுடைய தெரு, என்னுடைய ஸ்கூலு, என்னோடது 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 என்னோடதுன்னு பேக் நிறைய குவிச்சு வச்சிருக்கோம் நம்ம என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போது எதையும் கையில கொண்டு வரவும் இல்லை, போகும்போது எதையும் கொண்டு போக போறதும் கிடையாது. எதையுமே நம்மளால கொண்டு போக முடியாது இங்க இருந்து. இங்க வாழ்ற கொஞ்ச நாள் நம்ம ஒரு பஸ்ல பயணிச்சுட்டு இருக்கோம், 2 பேர் உட்கார சீட்ல உட்காந்துருக்கோம், ஒருத்தவங்க நின்றுட்டே வர்றாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து கொஞ்ச நேரம் அவங்களும் உட்கார கொடுக்கணும். நான் ஏன் சீட்டு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும்? அவங்க வேணும்னா அடுத்த பஸ்ல வரட்டுமே, அவங்களுக்கு என்ன அவசரம்? சீட் இருந்தா வரட்டும், இல்லைன்னு நிக்க முடியலன்னா ஏன் சீட் இல்லாத பஸ்ல ஏறுறாங்க? சீட் இருக்கிற பஸ்ஸை பார்த்து ஏறிக்கலாம் வேண்டியது தானே. ஏன்னா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நான்லாம் கேட்டிருக்கேன். வந்து நின்னுட்டு நிக்க முடியாப்போ எதுக்கு ஏறணும்? அவங்க சீட் இருக்கும்போது ஏறிக்கலாம்ல, எதுக்கு இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்கேன். அப்படியெல்லாம் இல்லாம பயணிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் உட்காருங்க, பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் தான், இது நமக்கு என்ன சொந்தமா அந்த சீட்டு வாங்கின காசுக்கு சொல்லுங்க பார்ப்போம். இல்ல இல்ல நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து 3 பேரும் கொஞ்சம் அப்படி இப்படி உட்காந்து கொஞ்ச நேரம் தான் பயணிக்க போறோம். அந்த கொஞ்ச நேரம் பயணத்துல என்னுடைய சீட்டு நான் வாங்கினது, இந்த அளவு எடுத்து ஸ்கேல்ல அளவு எடுத்தது வந்து பாதி சீட்டு என்னோடது, இன்னும் கொஞ்சம் நகர்ந்து உட்காந்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லாம நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி இந்த உலகத்தையும் அதே மாதிரிதான் பார்க்கணும். கொஞ்ச நாள் பயணிக்க போற ஒரு காசு கொடுத்து நம்ம வாங்கின சீட்டு இந்த உடல், நமக்கான உடல். இந்த உடலை ஷேர் பண்ண முடியாது. பட் ஆனா இங்க இருக்கிற எல்லாத்தையும் நான் எனது அப்படின்ற நிலையை தாண்டணும். இந்த சத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஆத்மா, நான் இந்த பூலோகத்துல ஒரு டெஸ்ட்டுக்காக வந்திருக்கேன், ஒண்ணு கத்துக்கிறதுக்காக இந்த பூலோகத்தை தேர்ந்தெடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஒவ்வொரு வாழ்நாளும் என்ன ஆகுமா, சத்தியம் அப்படின்ற இலைகளை பலப்படுத்திக்கிட்டே இருக்குமா. நமக்குள்ள இருந்த ஃபைபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னும் சத்தியத்தை வந்து இன்னும் வந்து ஒரு இலை ஆட் பண்ணிக்கிட்டே போவோமா. ஸோ ஒரு கயிறு வந்து தடிமனா இருந்தா, ரொம்ப திக்கா இருந்தா வலுவா இருக்கும்ல. அப்போ அந்த அந்த கயித்துக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா நிறைய ஒரு போர்வையா ஒன்னொன்னா ஒன்னொன்னா இருக்கும். அது ஒவ்வொரு வாழ்நாள் நம்ம எடுக்கும் பொழுதும் ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிக்கிட்டே வருவோம். இன்னும் வந்து சத்தியத்தை வலுப்படுத்திக்கிட்டே இருப்போம் நம்ம. அப்ப என்ன ஆகும், நம்மளோட கான்சியஸ்னஸ் விரிவடையும், உணர்வு நிலை விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஆன்மாவோடது விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஆன்மா விரிவடைஞ்சா பூர்ணாத்மா விரிவடையும், பூர்ணாத்மா விரிவடைஞ்சா விஸ்வாத்மா விரிவடையும். அந்த மாதிரி வந்து ஆதி மூல சைத்தன்யத்துக்கு இது ஒரு இவர் கத்துக்கிறதுக்காக தனி நிறைய பேர் அமைச்சு நீங்க கத்துட்டு வாங்க கத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிற விஷயம்தான் எல்லாமே. அதுதான் அந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த நான் வந்து இந்த உடல் கிடையாது, நான் இந்த ஆன்மா அப்படின்ற உண்மைய தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த பூலோகத்துக்கு நாம இங்க வரணும்னா இந்த உடல் அப்படின்ற வாகனம் நமக்கு ரொம்ப அவசியம். இந்த உடல் இல்லைன்னா இங்க வர முடியாது. அதனாலதான் இந்த உடலை எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். வாழும் போதே, இந்த உடல்ல வாழும் போதே நான் ஒரு ஆத்மா அப்படின்ற நிலையில வாழ்ந்தா நமக்கு வந்து ஆரோக்கியமாவும் நல்வாழ்வும் கிடைக்கும். அப்படி இல்லாம நான் இந்த உடல் அப்படின்ற நிலையிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நோய் வந்துரும், நமக்கு குழப்பத்துல இருப்போம், அப்புறம் அர்த்தமற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம், அர்த்தமற்ற தன்மையை நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். அதனால இந்த அடிப்படை சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நான் ஆத்மா, இந்த உடல் கிடையாது, இந்த உடல் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம், நான் எடுத்துட்டு வந்த ஒரு வாகனம். இங்க எனக்கு நான் நடக்கணும், புரிஞ்சுக்கணும், கிளாஸஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஸ்கூல்ல எப்படி யூனிஃபார்ம் போட்டு வந்தாதான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த பூலோகத்துக்கு இந்த உடல் அப்படின்றது யூனிஃபார்ம். எல்லாருமே இந்த பூ உலகத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னா தொடணும், சாப்பிடணும், உணரணும் அப்படின்னா இந்த உடல் அப்படின்ற யூனிஃபார்ம் இங்க வேணும். இந்த யூனிஃபார்ம் போட்டாதான் உள்ள வரும். இது ஒரு யூனிஃபார்ம், அவ்வளவுதான். நமக்கு ஆத்மா உள்ள இருக்கிறது தான் ஆத்மா, அதுதான் நாம. இது ஒரு யூனிஃபார்ம் போட்டு இங்க வந்திருக்கோம் எல்லாருமே. இங்க இருந்து போகும்போது இந்த யூனிஃபார்மை கழட்டி போட்டு போயிடுவோம். ஸோ ஆன்மாவை உண்மையை உணர்ந்து உணர்ந்து வாழ்ந்தா நம்ம சிவத்துல இருக்கிற மாதிரி அர்த்தம். சிவன் நிலையை அடைஞ்சா ரெண்டாவது நிலையை அடைஞ்சிருவோம். சத்தியம் அப்படின்றது இந்த ஆன்மா. அந்த நிலையில நம்ம வாழ்ந்தா சிவத்தை அடைஞ்சிருவோம். சிவத்தை அடைஞ்சா அதுக்கப்புறம் அடுத்த நிலை என்ன? சுந்தரம். ஸோ சத்தியம்தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அடிப்படை என்ன? சத்தியம்தான். நல்வாழ்வுக்கான அடிப்படையும், ஆரோக்கியத்துக்காக அடிப்படையும், ஒற்றுமையா இருக்கிறதுக்கும், ஒன்னஸ்க்கும் எல்லாத்துக்கும் முதல் படி இந்த சத்தியம்தான். ஸோ சத்தியம் ஒரு காரணமாச்சுன்னா அதோட விளைவு என்ன? நம்ம ஒரு செயலை செய்யறோம், அதுக்கான விளைவு கண்டிப்பா இருக்கும்ல. கர்ம வினை நமக்கு தெரியும்ல. கர்மான்றது செயல், நம்ம வினைவு என்னன்னா நம்ம அனுபவிக்கிற பிரச்சனைகள். கெட்டதா இருந்தா கெட்டது வந்து சேரும், நல்லதா இருந்தா நல்லது வந்து சேரும். அந்த மாதிரி சத்தியத்துல வாழ்றது, சத்தியம் வந்து ஒரு காரணமா இருந்தா சிவம் வந்து அதோட விளைவா இருக்கும். நீங்க சத்தியத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சிவத்துல இருக்கிற மாதிரி. அதோட விளைவு என்ன? சிவம். நீங்க சிவமா ஆயிடுவீங்க.
அனைத்துமே வந்து இந்த உலகத்துல காரண காரிய சம்பந்தத்தோட தான் இருக்கு. காரணம் மற்றும் விளைவு தத்துவத்துல தான் இருக்கு. நீங்க வந்து சத்தியத்தை காரணமா வச்சிருந்தீங்கன்னா, அதாவது அதுலதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அமைதி, பேரின்பம், மகிழ்ச்சி, ஒருமைப்பாடு, ஆரோக்கியம், இதெல்லாம் அடிப்படையா இருக்கும் சத்தியத்துக்கு. அது எல்லாமே நமக்கு வந்துரும். அதுல நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க சிவத்துல இருக்கிற மாதிரி தான். ஸோ சிவநிலை எப்படி அடையணும் அப்படின்னா, சத்தியத்தை நம்ம வாழ்க்கை துணையா எடுத்துக்கணும். நான் ஆத்மா அப்படின்ற நிலையில நீங்க வாழ்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். என்னது? பேரின்பம், மகிழ்ச்சி, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஒருமைப்பாடு, ஒன்னஸ், இதெல்லாம் வந்து அனுபவிக்க தொடங்கிட்டோம்னா நம்ம சிவத்துல இருக்க மாதிரி. இதெல்லாம் நம்ம இன்னும் அனுபவிக்கல அப்படின்னா சிவன் நிலையை அடையல அப்படின்னு அர்த்தம். ஸோ சத்தியத்தை எப்போ அடைவோம்? நான் ஆன்மா தெரிஞ்சுக்கும் போது அடைவோம். அதை வாழ்நாள்ல நம்ம வந்து இந்த உடல் இருக்கும் பொழுதே அந்த நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தா நமக்கு ஆனந்தம், பேரின்பம், சந்தோஷம், அப்புறம் வந்து நிலைத்த தத்துவத்துல இருப்போம், ஆரோக்கியம், ஒன்னஸ், ஒற்றுமை எல்லாமே நமக்குள்ள அது அந்த நிலையில வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா அது சிவன் நிலையை நம்ம அடைஞ்ச மாதிரி. ஸோ சத்தியத்தை எப்ப அடையிறோம், சிவனை எப்ப அடையிறோம், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்கல்ல. அடுத்தது வந்து நாளைக்கு பார்க்கலாம். சுந்தரத்தை இப்போ வந்து அடைய முடியும் அப்படின்றது நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து பத்ரிஜி வந்து சத்தியம், சிவம், சுந்தரம் அப்படின்னு 3 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. சத்தியம் அப்படின்றது என்னது? நமக்கு வெறும் நான் சத்தியம் அப்படின்றது எப்பயும் மாறாத தன்மை கொண்டது. எது மாறாம இருக்கோ அதுதான் சத்தியம். மாறிட்டே இருக்கிறது கிடையாது. எது நிலைத்திருக்கோ, எது மாறாம இருக்கோ அது சத்தியம். ஸோ அந்த சத்தியத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டு, சத்தியம்னா என்ன? நான் ஆன்மான்றது ஒரு சத்தியம். அந்த சத்தியத்தை நம்ம வாழ்ந்தோம்னா பேரின்பம், எதுக்கெல்லாம் தேடி ஓடுறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஆரோக்கியமா இருக்கட்டும், ஆனந்தமா இருக்கட்டும், நமக்கு வந்து ஒற்றுமை, ஏகத்துவம், எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற நிலையில வாழணும். எல்லாமே வந்து நமக்கு கிடைச்சிரும். அந்த நிலை சிவன் நிலை. அப்போ சிவத்துல நம்ம இருக்கிற மாதிரி சத்தியத்தை நம்ம வாழ்க்கை பாதையை எடுத்துக்கிட்டோம்னா சிவன் நிலையில நம்ம அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். இந்த சிவன் நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்த நிலை நமக்கு என்னது? நமக்கு வந்து சுந்தரம், அழகு. எல்லாமே அழகுன்னு பார்த்தோம்ல, அதை எப்படி அடையிறதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு காலை மலரோட அடுத்த பகுதிக்கு போகலாம். தினம் ஒரு திருமந்திரம். இன்றைக்கான திருமந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். கிரகலட்சுமி மேம் இன்வைட் பண்ணிக்கலாம். Welcome கிரகலட்சுமி ma'am.
ஆண்மை நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் உங்களை சந்திக்கிறதுல எப்பயும் போல எனக்கு மகிழ்ச்சி தான். இந்த பாடல் இன்னைக்கு 9ஆம் தந்திரத்துல தான் வருது. எங்கும் நிறைந்திருக்கும் ஈசன். கரெக்டு தான், எங்கேயுமே நிறைஞ்சிருக்கு அந்த இறைத்தன்மைன்னு புரியுது. ஆனா நம்ம வந்து இதுல சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ரணியகசிபும் பிரகலாதன் வரும்போது இறைவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டா தூண்லையும் இருக்கான் துரும்புலையும் இருக்கான்வாங்க. அப்படி இந்த திருமூலருக்கு அவர் எங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னு ஒரு விளக்கமா சொல்லணும்னு தோணி இருக்கு போல. சும்மா எங்கேயும் இருக்குன்னா எப்படி புரியுது நமக்கு? ஒரு காத்து எங்கேயும் இருக்குன்னா நம்ம உள்ளேயும் தானே இருக்கு, நமக்கு உள்ளேயும் காத்து இருக்கே, உள்ளே ஐம்பூதங்களும் இருக்கே, அது எந்த விதமா இருக்கு அப்படிலாம் கேட்கும் போது நமக்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த மாதிரி இருக்க பாடல் இது. எங்கும் நிறைந்திருக்கும் ஈசன் தான், அது எப்படிலாம் இருக்குன்னு ஒரு விளக்கமா அவர் சொல்லியிருக்காரு அவரோட பாணியில. ஒரு 4 வரி பாடல் தான் இல்லையா? இந்த பாடலை இப்ப கேட்போம். உள் நின்று ஒளிரும் உலவா பிராணனும், விண்ணின்று இயங்கும் விரிகதிர் செல்வதும், மண்ணின்று இயங்கும் வாயுமாய் நிற்கும், கண்ணின்று இயங்கும் கருத்தவன் தானே. அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? விண் மண் கண் கேட்கும் போது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பாடல் வந்து இந்த காலத்துல உள்ள பாடல்கள் வந்து அந்த மாதிரி சந்தம் இருந்தாதான் எல்லாருக்கும் ஒரு ஆனந்தம் கிடைக்குது. அது அந்த பாடல்ல சந்தத்தையும் கொண்டு வந்து அதற்குள்ள ஒரு பொருளையும் கொண்டு வந்து அதை ஒரு முடிக்கிற தன்மையிலையும் கொண்டு வர விஷயம் இது அவரா எழுதியிருப்பாரா? ஞானம் கொடுக்கப்படுதுன்னு தான் சொல்லுவாங்க. முதல் வரியை பார்க்கலாம். உள் நின்று ஒளிரும் உலவா பிராணனும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு உள்ள இருக்கு, ஒளிருது. ஒளிருதுன்னா அந்த அஞ்ஞானம்னாலே இருளுன்றோம், ஞானம்னா ஒளிர்ற தன்மையை தான் சொல்றோம். ஆனா உள் நின்று ஒளிரும் உலவா பிராணனும்னா என்ன அர்த்தம்? பிராணசக்தியை வந்து நம்ம நிறைய தடவை நினைச்சுக்கிறோம் மூச்சு காத்துன்ட்டு. அப்படி இல்லைன்றதை நிறைய ப்ரூவ் பண்றாங்க. சித்தர்கள் மூச்சே விடாமே பிராணசக்தி எடுத்துப்பாங்க. ஏன்னா மூச்சு காத்துக்குள்ள உள்ள வர்றது வெறும் ஆக்சிஜன் இல்லை. இது அடிக்கடி நம்ம கொரோனா பீரியட்ல பார்த்தோம். ஆக்சிஜனை உள்ள வைக்கும்போது ஏன் அவங்க வாழல? அது ஆக்சிஜனை மட்டும் உள்ள எடுக்கல, அது காற்றோட உள்ள ஒரு பிராணசக்தியை எடுத்தது. அந்த பிராணசக்தி உலவா பிராணன்றார். அது வந்து நம்மளா வந்து அதை வர வைக்க முடியாத ஒன்று, அதுவா வர்றது. உள் நின்று ஒளிருதுங்கிறார். அந்த மாதிரி ஒளிர உலவா பிராணன். இந்த உலவான்ற வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி வந்து வந்து போறது இல்லை போல இருக்கு, பிராணன் போயிடுச்சுன்னு சொல்றது. விண்ணின்று இயங்கும் விரிகதிர் செல்வதும். விண்ணுன்னா தெரியும் நமக்கு ஸ்பேஸ், ஒரு வானம். அந்த வானம்ன்றது ஒரு வானம்னே கிடையாது, வார்த்தை தான். வானம்ன்றது என்ன? ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் இடையுள்ள இடைவெளி மட்டும்தான். வானத்தை தொட்டவங்க யாராவது இருக்காங்களா? விண்ணின்று இயங்கும் விரிகதிர் செல்வதும். நமக்கு அது விண்ணுன்னு தெரியுது, அங்க ஒரு கதிர் செல்லுதுன்னு வச்சுக்கோங்க. எங்க தொடங்குது எங்க முடியுது?
நமக்கு தொடங்குறத பார்க்கலாம், கொஞ்ச தூரம் போறத பார்க்கலாம், அதுக்கப்புறம் அங்க விரிகதிரா இருக்கிறதும் அவன்தான், விண்ணும் அவன்தான், அந்த விரி கதிரும் அவன்தான். மண்ணின்று இயங்கும் வாயுமாய் நிற்கும். இது ரொம்ப அழகுதான். நம்ம உடம்புல இருக்கிற சக்கராஸ்க்கும் வெளியில இருக்கிற ஐம்பூதங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லுவோம். மண்ணுக்கு நம்ம மூலாதாரமும் அப்படி ஒன்னொன்னா வரும். ஃபர்ஸ்ட் மண்ணு, அடுத்து மண்ணுல இருந்து என்ன வருது? நீரு, அடுத்து அப்புறம் அக்னி, அதுக்கப்புறம் தான் வாயு. வாயு தன்மைக்கு அப்புறம் தான் அந்த வெளியில இருக்கிற வெளி ஆகாயம். அந்த மண்ணிருந்து வாயுமாய் நிற்கும். வெளிக்கு போறது நிலை. நம்ம உடம்புல இருக்க சக்கராஸ் எல்லாமே ஆஞ்ஞாவோட நின்னுடும். சகசிரான்றது உடலை தாண்டிய நிலை. அதனால அந்த ஐம்பூதங்கள் அவர் எதை குறிப்பிடுறாரு பாருங்க. மண் நின்று இயங்கும் வாயுமாய் நிற்கும். எது வரைக்கும் நமக்கு தெரியுதுதான், வாயுவை தாண்டின வெட்ட வெளி நமக்கு ஒன்றும் புரிபடலை. கண்ணின்று இயங்கும் கருத்தவன் தானே. இதுதான் ரொம்ப அருமையான ஒரு வரிசை. என்ன ஒரு மாதிரி வரிசையில கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கண், எந்த கண்? நம்ம இப்ப பாக்குற கண் இல்ல. நம்ம இந்த கண்ணை வச்சு பார்த்துதான் ஒன்றும் புரியலையே. நம்மளோட அந்த மூன்றாம் கண், அந்த மூன்றாம் கண்ணை இயக்கக்கூடிய தவம். மூன்றாம் கண்ணுனா ஏதோ சிவன் மாதிரி நடுவுல ஒரு கண்ணு திறக்கிறதுன்னு அவசியம் இல்லை. அந்த கண்ணுக்கு இமையே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கண் எப்பவுமே திறந்துதான் இருக்கு. அது திறந்து இருக்குன்ற விழிப்புணர்வு மட்டும்தான் நமக்கு வேணும். அந்த கண்ணை நம்ம விழிப்புணர்வோட பார்த்தா இறைத்தன்மை எப்படியா? கருத்தவன் தானே. என்ன அழகு பாருங்க. அவன் ஒரு கருத்து, அவ்வளவுதான். அவன் ஒரு உருவமா, அவன் ஒரு வடிவமா, பெயரா? இல்ல. உனக்கு உள்ள தோன்றக்கூடிய ஒரு கருத்தாதான் இருப்பான். அதை யாருக்கும் யாரும் விளக்கலாம் முடியாது. அது கண் நின்று இயங்கும்ன்றார். உன்னோட மூன்றாம் கண்ணில் இயக்கக்கூடிய ஒரு கருத்தாக திகழ்பவன். தியானத்துக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, தியானம் செய்யறது இல்ல, தியானம் நிகழறது. அந்த மாதிரி இறைத்தன்மை கருத்தாதான் இருக்கும். இறைத்தன்மை யாரையும் அங்க பிடிச்செல்லாம் வைக்க முடியாது இல்லையா? ரொம்ப அழகான பாடல். மீண்டும் முதல் ஒரு தடவை வந்து கேட்போம், இன்னும் கொஞ்சம் விளக்கமா உங்களுக்கு புரியும். உள் நின்று ஒளிரும் உலவா பிராணனும். அங்கங்க அந்த வார்த்தைகள் எப்படி ஒரு ஈர்ப்பு தன்மையோடு இருக்கு பாருங்க. உள்ள இருக்குதான், உள்ளிருந்து ஒளிருதான், உலவவும் இல்லையா. அந்த மாதிரி இருக்கிற அந்த பிராணசக்தி விண்ணின்று இயங்கும். அது உள்ளையும் இயங்குது, விண்ணிலையும் இயங்குது. விண்ணில் எப்படி போகுது? விரி கதிரோட போகுது. மண்ணின்று இயங்கும் வாயுமாய் நிற்கும். மண்ணிலிருந்து வாயு வரைக்கும் தான். அந்த நான்கு பூதங்களை மட்டும் குறிப்பிடுறாரு. ஏன்னா ஐந்தாவது பூதமா நம்ம நினைக்கிற அந்த வெட்ட வெளி ஒரு கருத்து தான். கண்ணின்று இயங்கும் கருத்தவன் தானே. வெளியே யாராலையும் பிடிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. ஒரு கருத்தா அது இருக்கு. வெட்ட வெளி ஸ்பேஸ் அப்படின்றது ஒரு கருத்து தான். யாரும் அதை பார்த்தவங்களும் இல்லை, அதை வந்து ஒரு ஒரு வடிவத்துல கொண்டு வந்தவங்களும் இல்லை. அது இன்னும் விரிவடைஞ்சிட்டே தான் இருக்குன்றாங்க இல்லையா? அழகான பாடல். அப்ப எங்கும் நிறைந்திருக்கிற ஈசனை அவருக்குள்ள எப்படியெல்லாம் தோன்றி இருக்கு, அது ஒரு 4 வரியில நமக்காக அழகா கொடுத்திருக்காரு.
இது மாதிரி ஒரு பாடலை கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு ஆற்றல் தோன்றுது இல்லையா? இந்த அழகான பாடல் உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இது போல ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி கிரகலட்சுமி மேம். எப்பயும் போல ரொம்ப அருமையான பாடல். எங்கேயும் நிலைத்திருக்குன்னா என்ன, எப்படி நிலைத்திருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. தான் அனுபவிச்சதை எவ்வளோ அழகா தமிழ் மொழியில நமக்கு விவரிக்க முடியுமோ அந்த மாதிரி திருமூலர் கொடுத்திருந்தாங்க. அழகா இருந்தது அந்த பாடல். நன்றி. Thank you so much ma'am.
நாளைக்கு உரியதை கூட சொல்லிருங்கம்மா. நாளைக்கு உரியது பிஎம்சி.
புரியலங்க கிரகலட்சுமி மேம்.
இல்லம்மா, நாளைக்கு நம்ம முடியுது இல்ல, அதை அப்படியே சொல்லிட்டு
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம பிப்ரவரி ஆரம்பிக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே கொஞ்சம் சொல்லணும்.
ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரமும் முடிய போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பத்ரிஜி மெசேஜஸ் அந்த இந்த புத்தகம், இது இரண்டாவது பாகம் புத்தகம், இந்த பர்பிள் கலர் இந்த புக்கும் முடிய போகுது. டிசம்பர் 31 அந்த மெசேஜஸும் முடிய போகுது. ஸோ கொஞ்சம் வேற வேற எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வந்து நம்ம இதுக்கு வருவோம். ஸோ பத்ரிஜி மெசேஜஸ் திருமந்திரம் நம்ம வந்து முடிச்சாச்சு. எதெல்லாம் வந்து திருமூலர் கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இன்ட்யூஷன்ல ரகலட்சுமி மேம் எடுத்துட்டு வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க ஒரு தொகுப்பா. நாளைக்கு லாஸ்ட் மெசேஜ் ஃப்ரம் திருமூலர் கிட்ட இருந்து வர திருமந்திரத்துலேருந்தும் சரி, பத்ரிஜி மெசேஜஸும் சரி, நம்ம அதை கேட்டுட்டு செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபெப் 2nd புதுசாக இதே நேரத்தில் ஒரு நிகழ்ச்சி தொடங்க இருக்குது. 21 டேஸ் தானே மேம்? ஸோ 21 டேஸ்க்கு அந்த செஷன் இருக்கும். அதுக்கு 18 டேஸ், ஓகே, 18 டேஸ்க்கு அந்த செஷன் இருக்கும்.
18.
அதுக்கப்புறம் நமக்கு ஈவினிங்கில் ஒரு ப்ரோக்ராம் புதுசாக ஆரம்பிக்க போது 4:30லேருந்து 6 அடிப்படை ஞானம், அடிப்படையிலேருந்து தியானத்துக்கு வந்தால் என்னென்ன வேணுமோ அடிப்படையிலேருந்து எல்லா ஞானமும் அதில் இருக்கும். அது 41 டேஸ் செஷன்னு. ஸோ எல்லா செஷன்லேயும் வந்து கலந்துக்கோங்க. நம்ம நாளைக்கு செலிப்ரேட் பண்ணிக்கலாம். Thank you so much friends. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.